சாறை சாறையாக, கூட்டம் கூட்டமாக லட்சோப லட்ச மக்கள் அந்த புனித காபாவை நாடி சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். இறையில்லமாம் காபா இந்த உலகத்தில், இந்த பூமியில் முதலாவது வைக்கப்பட்ட ஆலயம் என்கிறான். இன்ன அவ்வல பைத்தின் உதுஅ லின்னாசி லல்லதி பி பக்கா. பக்கா என்ற மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த வீடுதான் முதலாவதாக இந்த பூமியிலே உருவாக்கப்பட்ட இல்லம் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. இந்த காபாவை ஆரம்பத்திலே மலக்குமார்கள் கட்டினார்கள். அதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள். நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஏற்பட்ட வெள்ள பிரளயத்தில் அந்த காபா அழிந்து போனது என்றும் சிலர் வானுக்கு உயர்த்தப்பட்டது என்றும் கூறுவார்கள். எப்படியோ அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்டது. ஆனால் ஒரு தகவல், மலக்குமார்களால் கட்டப்படும் பொழுது இந்த காபா கருப்பாக இருக்கவில்லை. இந்த காபா கருப்பு கட்டிடம் அல்ல, வெள்ளை வெளேர் என்று இருந்த வெள்ளை மாணிக்கத்தால் கட்டப்பட்டிருந்தது என்கிறார்கள். அதற்கு பிறகும் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை கட்டிய பொழுதும் வெள்ளை கற்களால் தான் கட்டினார்கள். அது சில பாவிகளினுடைய கரங்கள் படிந்து படிந்து கருப்பாக ஆகிவிட்டது என்கிறார்கள். இது ஒரு கருப்பு கட்டிடமாக இப்போது காட்சி அளிக்கிறது. ஆனால் அது பாவங்களை எல்லாம் போர்க்கக்கூடிய மகத்தான ஒரு கட்டிடம் அது. இந்த காபாவை அதனுடைய வரலாறுகளை குறித்து பார்க்கும் பொழுது ஒரு காபா அல்ல, அல்லாஹ் 15 காபாக்களை படைத்திருக்கிறதாக முஃபஸ்ஸீரீன்கள் குறிப்பிடுகிறார்கள். 15 காபாக்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வானத்திற்கு மேலும் ஒரு காபா இருக்கிறது. ஆக 7 காபாக்கள். ஒவ்வொரு பூமிக்கு கீழும் ஒவ்வொரு காபா இருக்கிறது. ஆக 7 காபாக்கள், 14 காபாக்கள். பூமிக்கு மேலே ஒரு காபா இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய காபா 15. இந்த 15 காபாக்களிலும் சிறந்ததும் சீலம் மிக்கதும் மேன்மை மிக்கதும் கௌரவம் மிக்கதும் உயர்ந்ததும் நாம் பார்க்கும் மக்காவில் இருக்கும் காபா தான் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. அத்தகைய ஒரு சிறப்பான காபா அது. இந்த காபாவை கோடான கோடி மலக்குமார்கள் எல்லா காலமும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே பாங்கு ஒலிக்கப்படும் பொழுது மனிதர்கள் தவாப் செய்வதை நிறுத்துவார்கள். ஆனால் அதற்கென்று ஏற்படுத்தப்பட்ட சில மலக்குமார்கள் தவாப் செய்து கொண்டே இருக்கிறார்கள். 24 மணி நேரமும் அது தவாப் செய்யப்படக்கூடிய இடம் அது. ஆரிஃபீன்களாக இருக்கக்கூடிய சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், அந்த காபா இருக்கிறதே, அது ஒரு இர்ஃபான் சம்பந்தப்பட்ட இடம் என்கிறார்கள். வெறும் கட்டிடத்தை நீ சுற்றி வரவில்லை, மாறாக இதயத்திலே இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவதற்காக ஒரு போராடும் இடம் எது என்கிறார்கள். உன்னுடைய இதயத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுக்குகள், கசடுகள், கரைகள், இவைகளை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு அற்புத தலம் தான் அது. நீங்கள் தவாபு செய்ய செய்ய அவைகள் எல்லாம் கலைந்து போகிறது. அந்த தவாபு பரிசுத்தமாக இருக்குமே ஆனால்.